இன்றைய தினம் ஒரு சுவடுகளில் இந்த இயற்கையை பற்றின ஒரு பகுப்பாய்வை சொல்லலாங்க. எல்லாருமே இயற்கைங்கிறது கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன ஏதுங்கிறத யாருமே சொல்கிறது இல்லைங்க. உண்மையான காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தருமே அந்த இயற்கையின் தன்மை எப்படி இருக்குங்கிறத தெளிவு கூற தான் ஆசைப்படுறோம். அந்த இயற்கை எப்பொழுதும் தன்னுடைய இயல்பிலிருந்து மாறாமல் ஒவ்வொரு தடவையும் அதோடைய மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் அந்த மாற்றம் எது, அதோடைய இயல்பு எதுங்கிறத எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இயற்கை கடவுளுங்கிறது போல உங்களுக்குள்ள இருக்கிற இயற்கையும் நீங்களும் கடவுளுங்கிறத உணரலாங்க. அப்படி ஒருத்தர் உணர்த்தும் பொழுது மட்டும்தான் உங்களுக்குள் இயல்பு நிலை மாறும். அந்த இயல்பு நிலையின் மாற்றம் தான் உங்களுக்குள் கடவுள்ன்ற ஒருத்தரால் உணர்த்த முடியும். அந்த கடவுள் நிலையை உணர்ந்தவரால் மட்டும்தான் உங்களாலையும் அதை உங்களிலிருந்தும் உங்களுள் இருந்து ஏற்படுகின்ற மாற்றங்களாலும் நீங்களே அந்த கடவுள் தன்மையை அடைய முடியுங்க. இப்போ இயற்கை கடவுள்ன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறோன்னா அப்போ உங்களுக்குள்ளும் அந்த கடவுள் தன்மை இருக்குங்கிறதுக்கு நீங்களே அந்த இயற்கையோட இயற்கையாக ஒன்றிணையும் பொழுதும் அதனுடைய தன்மைகள் எப்படி, யார் எதனை நோக்கி அம்பு எய்தாலும் சரி, இல்லை அதற்கான துன்பங்களை எய்தாலும் சரிங்க, அது ஒருபொழுதும் மாறுவதில்லை. அதே போல் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்குள் இருப்பதை ஒருபொழுதும் மாற்றங்கள் தாராதிருக்கும் பொழுதெல்லாம் உங்களுள் அது முழுமைப்படுத்தப்படுமானால் நீங்களும் அந்த இயற்கை என்கிற முழு தத்துவத்தின் அடிப்படை கொண்டே உங்களுள் கடவுளாய் மாறலாங்க. இதை ஒருவர் உங்களுள் ஏற்புடை செய்ய எத்தனை ஆண்டுகாலம் ஆகுங்கிறத நீங்க ஒரு நிமிடம் இல்லைங்க, ஒரு நாள் இல்லைங்க, ஒரு வருடம், பல யுகம் ஆகும்லாம் நினைக்காதீங்க. உங்களை நீங்க ஒரு நொடி பொழுதுல உணரணும்னு நினைச்சாலே போதும். அதை உணர்த்தக்கூடியவர் உங்களில் இருந்தே உணர்த்தியும் காட்டி விடுவார். நீங்களே அதன் முழு அதிபதியாக மாறலாங்க. இன்று நீங்களே இயற்கை என்கிற கடவுளாய் இருக்க வேண்டுமா? உங்களுள் நான், உங்களுக்குள் நான், நான் கடவுள். இதுவே உங்களின் தத்துவமாக இருக்கட்டுங்க. அனைவருக்கும் குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.